வாசித்த சங்கீதத்தின் பிரகாரம் சங்கீதம் 34:14 இவ்விதமாய் சொல்கிறது, தீமை விட்டு விலகி நன்மை செய், சமாதான தேடி அதை தொடர்ந்து கொள் என்று இந்த வேதத்தில் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்குது. இங்கே முக்கியமாக இரண்டு காரியத்தை மாத்திரம் சொல்லப்பட்டிருக்கு, நன்மை தீமை. அப்போ நன்மை என்றால் என்ன, நன்மை என்றால் என்னன்ட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்பதாய் ஆண்டவராகிய Jesus christ இந்த உலகத்தில் 33.5 வருடம் வாழ்ந்த நாட்களில் 33 வருஷம் அவர் நன்மை செய்தவராய் அநேக இடங்களில் சுற்றி திரிந்தார் என்று நாம் வேதத்தின் மூலமாய் அடிப்படையில் நான் பார்க்கிறோம். ஆனாலும் நீங்கள் நன்மைனா இயேசுவின் கிருபையை தேடுவதற்கு முதலில் நீங்கள் என்ன பண்ணோம், தீமையை விட்டு விலக வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்குது. அப்போ நம்மளுக்கு தேவனுடைய கிருபை நம்ம மேலே வேணும் சொன்னால் நம்ம என்ன பண்ணோம், தீமையை விட்டு விலக வேண்டும். தீமைனா அந்நிய தேவர்களை பின்பற்றாமல், அந்நிய ஜனங்களின் கூட ஐக்கியம் கொள்ளாத, அப்படியாய் நம்மளுடைய வாழ்க்கையானது பிசாசை, அதாவது அந்நிய தேவர்களை பின்பற்றாமல் அதற்கு அடிமையாய் உலகத்தில் அநேக காரியங்கள் இருக்கிறது, தீமையான காரியங்கள், துன்மார்க்கமான வாழ்க்கை, அப்படிப்பட்ட காரியங்களை நம்ம விட்டு முதலாவது விலக வேண்டும். அதுதான் தீமை. அப்படி விலகும் போது தேவனுடைய கிருபையானது நம்ம மேலே இருக்கும் என்று நாம் பார்க்கிறோம். அதை வேதத்து தேவ சங்கீதத்தில் 104:1-2 கர்த்தரை நாம் எப்படி துதிக்க வேண்டும், அவரை நாம் எப்படி நாம் தொழுது கொள்ள வேண்டும். என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் மிகவும் பெரியவராய் இருக்கிறீர், மகிமையும் மகத்துவத்தையும் என்ன பண்றார், அறிந்து கொண்டிருக்கிறார். ஒளியை வஸ்திரமாக தரித்து வானங்களை திரை போல விரித்திருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். அப்போ ஆண்டவர் எப்படிப்பட்ட சிருஷ்டிப்பை, மகத்துவமான காரியங்களை செய்திருக்கிறார் என்று அனுதினமும் நம்ம என்ன பண்ணோம், அவரை துதிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். இந்த இப்படி நாம் எப்படி நன்மையான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வரணும்னு சொன்னால், நம்மளுடைய வாழ்க்கை 4 காரியங்கள் முக்கியமாக இருக்க வேண்டும். அது என்ன 4 காரியங்கள்? தேவ நீதி, முதலாவது தேவ நீதி, இரண்டாவதாக தேவ தீர்ப்பு, மூன்றாவதாக தேவ கட்டளை, நான்காவதாக தேவ பிள்ளைகள். இந்த 4 காரியங்கள் நம்ம லாஸ்ட் டிசம்பரில் சங்கீதத்தை வாசிக்கும் போது பிரமாணம், கட்டளை, கற்பனை, இப்படி நம்ம ஒவ்வொன்றா பார்த்தோம். ஆனால் தேவன் கொடுத்த வாக்குமூலங்கள் என்ன, உடன்படிக்கை என்ன, நம்மளுக்கு கொடுத்த கற்பனைகள் என்ன, கட்டளைகள் என்ன. ஆனால் இந்த நாளில் தேவ நீதி, தேவ தீர்ப்பு, தேவ கட்டளை, தேவ பிள்ளைகள் என்று இந்த நான்கு காரியங்களை இந்த சங்கீதத்தின் மூலமாய் நாம் பார்க்கிறோம். அப்போ ஆதியாகமத்தில் தேவ நீதி என்றால் ஆதியாகமம் 2:16-17 தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியை புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று ஆண்டவர் சொல்லியிருந்தார். தேவனாகிய கர்த்தர் சொல்லியிருந்தார். ஆனாலும் ஆதாம் என்ன பண்ணார்? பிசாசுக்கு இடம் கொடுத்து அவருடைய மனைவியை சர்ப்பம் வஞ்சித்து அதன் மூலமாய் ஆதாமை வஞ்சித்து அதை பாவம் செய்ய தூண்டினது. அதனால் தேவ நீதி அங்கே காணப்படவில்லை. அதனால் என்ன பண்ணோன்னா, நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம் என்று தேவன் கொடுத்திருக்க. அப்போ நன்மை எது, தீமை எது? நம்மளுக்கு ஆண்டவராகிய Jesus christ 6 அறிவை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். நம்மளுக்கு என்ன நன்மை என்ன, தீமை என்ன, இது என்ன நல்லது கெட்டதுன்னு நம்மளுக்கு தெரியும். அதன் பிரகாரம் நம்ம தீமை விட்டு விலக வேண்டும் என்று சொன்னால் நம் துன்மார்க்கமான ஜீவிதம் நம்மளுடைய வாழ்க்கை இல்லாதபடி இருக்க வேண்டும். தேவ தீர்ப்பு என்னன்னா, ரோமர் 5:12-14 இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது. எல்லா மனுஷரும் பாவம் செய்து மரணம் எல்லாருக்குள்ளும் வந்தது போல இதுவும் அப்படி ஆயிற்று. மரணமானது ஆண்டு கொண்டது. அந்த ஆதாம் பின்பு வந்தவருக்கு முன் அடையாளம். அப்போ முன் அடையாளமாய் ஆதாமை தான் மரணம் பாவம் எதின் மூலமாய் வந்ததுன்னா ஆதாம் மூலமாக தான் வந்தது. அது தேவ தீர்ப்பு. ரோமர் 6:4 மேலும் பிதாவின் மகிமையாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்தானத்தினாலே இயேசு கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். அப்போ நாம் என்ன பண்ணுறோம்? இந்த ஞானஸ்தானம் மூலமாய் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கோம், மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் இல்லையா? அப்போ பாவம் நம்மில் இருந்து நீங்கி நாம் பரிசுத்தமாய் வாழ ஒரு வழியை தேவன் நமக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். இதில் நாம் என்ன பண்ண வேண்டும் என்றால், நாம் ஞானஸ்தானம் எடுத்தது பெரிய விஷயம் அல்ல, அதன்படி நடக்க வேண்டும். நாம் ஏன்னா நம்ம வீட்டில் கூட பார்க்கலாம், வெளியே இடத்துல கூட பார்க்கலாம், பேர் கிறிஸ்தவர்களாய் வந்து சபையில் உட்கார்ந்து போவாங்க, அவ்வளோதான். ஆனால் கிறிஸ்துவர்கள் வருஷத்துக்கு ஒரு முறைதாய் அந்த பண்டிகை நாட்களில் வருவாங்க, அவர்களெல்லாம் பேர் கிறிஸ்தவர். அப்படி இராமல் ஞானஸ்தானம் நம்ம எடுத்திருக்கிறோம். அதற்கு ஒழுங்கின்படி நாம் எப்படி நடக்க வேண்டும், எப்படி நம்ம தேவனை துதிக்க வேண்டும், எப்படி நம்ம மற்றவர்களிடத்துல நம்மை சாட்சியாய் எப்படி நம்ம அப்போ தேவன் சாட்சியாய்த்தான் நற்கிரிகளை செய்து வந்தார். அதுபோல் நாமும் கூட மற்றவர்களுக்கு சாட்சியான வாழ்க்கை நாம் எப்படி வாழ வேண்டும் என்று ஞானஸ்தானம் எடுத்தால் மாத்திரமல்ல, அதன்படி நாம் நடக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம் என்று பார். தேவ கட்டளை ரோமர் 5:10 நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில் அவருடைய குமாரரின் மரணத்தினாலே அவருடைய கூட ஒப்புரவாக்கப்பட்டோம். பின்பு நாம் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயம் அல்லவா? அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? இந்த ஞானஸ்தானம் மூலமாய்த்தான் நம்ம அவருடைய மரணத்தின் மூலமாய்த்தான் நம்ம என்ன பண்ணுறோம்? ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்று நாம் இந்த வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகையால் கிறிஸ்துவுடனே கூட நாம் மரித்தோமானால் அவருடனே கூட நாம் எப்படிப்பட்டு பிழைத்திருப்போம் என்று இந்த வேதவசனம். பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உண்டான நித்திய ஜீவன். அந்த நித்திய ஜீவத்துக்கு நாம் தகுதியுள்ளவர்களாய் நம்மளுடைய வாழ்க்கை மாறப்பட வேண்டும், நம்மளுடைய நடைகள் மாறப்பட வேண்டும், நம்மளுடைய பேச்சுகள் அதெல்லாம் நம்ம தேவனுக்கு நாம் ஒப்பு கொடுத்து ஒவ்வொரு நாளும் ஒப்புரவாகி தேவ சமூகத்தில் ஒப்புரவாகி அவரிடத்துல நாம் மன்னிப்பு கேட்டு நம் விசுவாச அறிக்கையோடு நாம் ஜெபம் பண்ணும்போது நம்மை தேவன் அப்படியாய் நித்திய ஜீவத்துக்குள்ளாய் நம்மை நடத்துவார். அது மாத்திரமல்ல, தேவ பிள்ளை, அது நான்காவது காரியமாயிருக்கிறது. ரோமர் 8:15-16 அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதுக்கு நீங்கள் அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவியை நாம் பெற்றிருக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில் நீங்களும் நானும் ஒரு தகுதி இல்லாத தேவ பிள்ளைகளாக இருக்கிறோம். ஏன்னா நம்மளுக்கு அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற ஒரு புத்திர ஸ்வீகாரம் அது எல்லாருக்குமே கிடைக்காது. உலகத்தில் அநேக அந்நிய தெய்வங்களை பின்பற்றுகிற ஜனங்கள் வாழ்கிற மத்தியில் நாம் வாழ்கிறோம். ஆனாலும் நாம் விசேஷித்தவர்களாய் தேவனை அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற ஒரு புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவியை தேவன் நமக்குள்ள கொடுத்திருக்கிறார்னா நாம் பாக்கியவான்கள், பாக்கியவதிகளாய் இந்த நாளில் இந்த தேவ சமூகத்தில் நாம் அமர்ந்து நாம் தேவனை துதிக்க வந்திருக்கிறோம். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி தேவன் தான் சாட்சி கொடுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம உலகத்தில் வாழும்போது மற்றவர்களை சாட்சி கொடுக்கணும். அதன் பிரகாரம் தேவன் நம்மளுக்கு சாட்சி கொடுக்கணும். முதலாவது இங்கே நம்ம சாட்சி இல்லைன்னா தேவன் எப்படி நம்மளுக்கு சாட்சி கொடுக்க முடியாது. அதனால் நம்முடைய சாட்சி ஃபஸ்ட்டு உலக பிரகாரமாக சாட்சி நற்சாட்சியாய் விளங்க வேண்டும். அதன் பிறகு தான் ஆவியானவர் நம்மளை நடத்துவார். சங்கீதம் 27:13 நானோ ஜீவனோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். அப்போது இந்த கர்த்தருடைய நன்மை காண்பேன். அப்போ நன்மைனா இதுதான் நன்மை. நாம் ரட்சிக்கப்பட்டது, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டது, நாம் மனம் திரும்பி இந்த நாளில் நாம் இந்த தேவ சமூகத்தில் வந்து அமர்ந்திருக்கிறோன்னா அவர் நம்மளை தெரிந்து கொண்டிருக்கார். தாயின் கருவில் உருவாகும் முன்னே உன்னை பேர் சொல்லி அழைத்தேன் என்று. அப்போது அவருடைய எண்ணங்கள், அந்த சிந்தனைகளை நம்ம யூகிக்க முடியாத ஒரு காரியங்கள், நம்மளுக்கு கிரகிக்க முடியாத ஒரு காரியம்தான் இருக்குது. நம்மளுக்கு யோசனைக்கே எட்ட மாட்டேங்குது. அப்படிப்பட்ட காரியங்களில் நம்ம இருக்கிறோம். அப்போது நானும் ஜீவனுள்ள தேசத்து கர்த்தருடைய நன்மை காண்பேன். அப்போது நம்ம ரட்சிக்கப்பட்டு தேவ சமூகத்தில் நம்ம இருக்கும்போது, நற்சாட்சியாய் வாழும்போது இப்படிப்பட்ட நன்மையான காரியங்களை நாம் பெற முடியும் என்று போடப்பட்டது. அதனால் தேவன் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்தி வசனத்தை.